தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணி கட்சிகளை மாற்றும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கூட்டணி கட்சிகளை மாற்றும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. அந்த கூட்டணியே அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் தொடர்ந்தது. ஆனால் தற்பொழுது கூட்டணி கட்சிகளை மாற்ற திமுக திட்டமிட்டுள்ளது. அதாவது பிள்ளைப்பூச்சிகளை வயிற்றில் கட்டியிருப்பது போன்று ஒரு சில கட்சிகள் திமுகவுக்கு தொல்லை கொடுக்கின்றன. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இவை இரண்டும் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதலாக கேட்கின்றன. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை வைக்கின்றன. ஆக இந்த விடுதலை சிறுத்தை கட்சியையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியையும் கூட்டணியிலிருந்து விடுவிக்க திமுக முடிவு செய்துள்ளது. அதற்கு பதிலாக பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணியில் கொண்டு வர மு க ஸ்டாலின் முயற்சி எடுத்து வருகிறார். ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவாக பிளந்துள்ளது. இதில் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னுடைய கூட்டணியில் இணைக்க முயற்சி செய்து வருகிறார். அதே போன்று கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவுக்கு ஒரு தலைவலியை கொடுத்து கொடுக்கிறது. போராட்டங்கள் மூலமாக தலைவலியை கொடுக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கூட்டணியில் இருந்து நீக்க மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். அதற்கு பதிலாக தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சி செய்து வருகிறார். அதே போன்று மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லா தற்போது போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதலாக தொகுதி கேட்கிறார். ஆகையால் மனிதநேய மக்கள் கட்சியை கூட்டணியிலிருந்து நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக தமிமுன் அன்சாரியின் மனிதநேய ஜனநாயக கட்சியை கூட்டணியில் சேர்க்க திட்டமிட்டு வருகிறார். அதே போன்று கூட்டணியில் செல்வாக்கு இல்லாத மக்கள் விடுதலை கட்சியை நீக்கிவிட்டு புதிய தமிழகம் கட்சியை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகளில் விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் விடுதலை கட்சி ஆகியவை கூட்டணியிலிருந்து நீக்கப்படலாம். அதற்கு பதிலாக பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, தேமுதிக, மனிதநேய ஜனநாயக கட்சி ஆகியவை இணைக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக நடைபெற்று வருகின்றன.